ஒரு வளையல் மட்டும் இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டில் எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம சாரீ வந்து இந்த மாதிரி ஹேங்கரில் போட்டு வைப்போம் இல்லையா? ஸோ நார்மலாக வந்து இப்படி தான் வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஹேங் பண்ணி நம்ம பீரோவில் வார்ட்ரோப்பில் வந்து வச்சுருப்போம். சம்டைம்ஸ் வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து போட்டு வைக்கிறதா இருந்தால் இப்படியே வந்து பார்த்திங்கன்னா இது மேலே வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம போட்டுட்டு அப்படியே வந்து பீரோவில் வந்து வைப்போம். இப்படி வைக்கும்போது ப்ளவுஸ் வந்து சம்டைம்ஸ் வலிக்கிட்டு வந்து பீரோக்குள்ளே எங்கேயாவது பின்னாடி பக்கம் அப்படி இப்படி கீழே விழுந்துரும், வலிக்கு வலிக்கு போக சான்ஸ் இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி வைங்க, எவ்வளோ நாள் ஆனாலும் உங்கள் ப்ளவுஸும் சாரியும் வந்து பார்த்திங்கன்னா கலையவே கலையாது. ஃபஸ்ட்டு சாரியை ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு பாதி ஹாஃப் கொஞ்சம் சாரியை மட்டும் இந்த மாதிரி ஹேங்கருக்குள்ளே விட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் ப்ளவுஸை வந்து ஃபோல்ட் பண்ணி நடுவில் வச்சுக்கோங்க. ஸோ நான் ஒரு வீ கையில் வந்து வீடியோ எடுத்துகிட்டே இன்னொரு கையில் வந்து பண்ணி காட்டுறனால உங்களுக்கு இதாக இருக்கும், இல்லைனா ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய சாரியை வந்து இந்த ஹேங்கருக்குள்ளே இந்த மாதிரி போட்டுட்டு ஹேங்கரை வந்து நீங்கள் எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது உங்கள் சாரியும் வந்து பார்த்திங்கன்னா கலையாது, ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா அதோட பேர் வந்து செட்டு வந்து இதுக்குள்ளே இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். சாரீ ஒரு சாரீ எடுக்கும் போது இன்னொரு சாரீ கூட இருக்கிற ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கலையும். அந்த ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி நிறைய கேஸ்கெட்லாம் வேஸ்ட்டாக இருக்கிறது வந்து நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அதை வந்து சூப்பரான விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு சேஃப்டி பின் எடுத்துகிட்டு இதில் வந்து இந்த மாதிரி பின் பண்ணிடுங்க. இதை கொண்டு போய் உங்கள் வீட்டில் கிச்சன் உள்ள ஏதாவது ஒரு வால் ஹுக்லேயோ ஆணிலையோ இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி கிச்சன் டவல்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதில் மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிச்சன் டவல்ஸ் மாட்டி வச்சிட்டோன்னா நம்ம கை துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கிச்சன் டவல்ஸ்லாம் நம்ம அங்கங்கே போட்டு வைக்கிறதுக்கு பதிலாக இதில் வந்து நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், ஆர்கனைஸ்டாக இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு இந்த மாதிரி நம்ம ஷால்ஸ்லாம் நெட்டடில் அப்புறம் கொஞ்சம் கிராண்டான ஷால்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது அது வந்து நிற்காதுன்னு சொல்லிட்டு நம்ம பின் பண்ணுவோம். பட் இந்த மாதிரி நெட்டட் ஷால்ஸில் வந்து நம்ம பின் பண்ணும்போது என்ன ப்ராப்ளம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா பின் வந்து அதில் போய் மாட்டிக்கும். மாட்டிச்சுன்னா அவ்வளோதான், டேரெக்டாக அது நம்ம எடுத்தால் கூட வராது, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சிரும், ஹோல்ஸ் போட்டுரும். அதுக்கு வந்து இந்த மாதிரி பீட்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. பசங்களோட செயின் பிரேஸ்லெட்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பீட்ஸ் இருக்கும். அந்த பீட்ஸை வந்து பின்னில் மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், உங்கள் பின்னும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸில் வந்து மாட்டாது. ஸோ இந்த மாதிரி கலர் கலராக பீட்ஸ் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு மேட்சிங்காக கூட இந்த மாதிரி நீங்கள் பின் பண்ணி போட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். உங்கள் கிச்சனில் பாத்திரம் வைக்கிறதுக்கு இடமே இல்லையா? இந்த ஒரு வளையல் இருந்தால் போதுங்க. எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வளையலை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி லைட்டாக சிசரை வச்சு நீங்கள் கட் பண்ணாலே உங்களுக்கு அது வந்து கட் ஆயிரும். இப்போ இது கட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எஸ் ஹூக்கு தான் வந்து நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து எஸ் ஹூக் வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் கிச்சன் ரொம்ப சின்னதாக இருக்குது, பாத்திரம் வைக்கிறதுக்கு ஷெல்ஃபே இல்லை, ஸ்டாண்டே இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எஸ் ஹூக் ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த எஸ் ஹூக்கை மாட்டுறதுக்கு ஒரு வளையல் வேணும். அது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தடிசாக திக்கான வளையலாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு வாட்டர் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். பழைய ஜூஸ் பாட்டில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மேலே இருக்கிற அந்த மவுத் பார்ட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அது வந்து நம்மளுக்கு தேவையில்லை. கீழே இருக்கிற போர்ஷன் தான் நம்மளுக்கு தேவை. பாட்டிலை வந்து கட் பண்ணுறதுக்கு லைட்டாக வந்து நைஃபை வந்து சூடு பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ரெண்டு ஹோல்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கும் வந்து லைட்டாக வந்து நைஃபை இல்லை ஏதாவது டூல்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து சூடு பண்ணிக்கோங்க. கேஸில் சூடு பண்ணிட்டு ஹோல்ஸ் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஹோல்ஸ் வந்து ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஸோ ரெண்டு குட்டியான ஹோல்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் ரெண்டு ஹோல்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இன்னொரு ஒரு வளையல் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். இப்போ இந்த வளையலையும் வந்து பார்த்திங்கன்னா சிசர் வச்சு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இன்னும் ஒரு எஸ் ஹூக் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தேவை. ஸோ நான் இன்றைக்கி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் எத்தனை எஸ் ஹூக் வேணும்னாலும் ரெடி பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் நிறைய மெட்டல் பேங்கிள்ஸ் வந்து யூஸ் பண்ணாமல் இருப்போம். இப்போ நம்ம ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, ரெண்டு ஹோல்ஸ், அதுக்குள்ளே வந்து இந்த ஊக்கை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. ஸோ உள்ள ரெண்டு சைடு இந்த மாதிரி வீடியோவில் நான் காட்டுற மாதிரி போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக நான் திருப்பி போட்டுட்டேன், அந்த சைடாக நீங்கள் போடணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எஸ் ஊக்கை வந்து இந்த வளையலில் வந்து மாட்டிக்கலாம். வளையல் வந்து நான் சின்ன சைஸாக எடுத்திருக்கேன். நீங்கள் பெரியவங்க யூஸ் பண்ணுற வளையல் எடுத்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து நல்லா ஸ்பேஸாக இருக்கும். ஸோ அந்த எஸ் ஊக்கை வந்து ஒரு சைடு நல்லா அந்த வளையலோட வந்து டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கீழே வழுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விழாது. இப்போ ரெண்டாவது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாட்டர் பாட்டிலில் வந்து அந்த வளையலை போட்டு அதையும் வந்து இந்த பேங்கிளோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்து மாட்டி விட்டுக்கணும். ஸோ வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்.
ஸோ இந்த மாதிரி அது அவுந்து வராமல் இருக்கிறதுக்காக நல்லா டைட்டாக போட்டு க்ரிப்பாக இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது கீழே எவ்வளோ நாள் ஆனாலும் விழவே விழாது, நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான், நம்ம ஆர்கனைசர் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஆர்கனைசரை வந்து உங்கள் கிச்சன் வால் ஹூக்கில் மாட்டிட்டு அந்த இந்த எஸ் ஹூக்கில் வந்து நம்ம இந்த மாதிரி ஜெல்லி கரண்டி, தோசை கரண்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டி விட்டுக்கலாம். நம்ம அந்த வாட்டர் பாட்டிலை வந்து அட்டாச் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி டீ வடிகட்டி இல்லைனா ஸ்பூன்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா தாங்கும். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை வேணாலும் வளையலில் வந்து எஸ் ஹூக் ரெடி பண்ணிவிட்டு வால் ஹூக்கில் அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுற கரண்டி, அப்புறம் வந்து நம்ம பெரிய பெரிய ஜல்லடெல்லாம் வச்சுருப்போம், அது மாட்டிக்கலாம். தோசைக்கல் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கலாம். உங்கள் கிச்சனில் இடம் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்க்கு நான் ஒரு பிளாஸ்டிக் பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் கம்ஃபர்ட் தான் சேர்த்துக்க போகிறேன். அதாவது நம்ம துணிக்கெலாம் வாசனைக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சாஃப்ட் டச், கம்ஃபர்ட் எதாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக தான் வந்து நான் கம்ஃபர்ட் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கிறேன். இப்போ கம்ஃபர்ட் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். இது வந்து ஒரு க்ளீனிங் சொல்யூஷன் தான் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இது எதுக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க ஷூஸ்லாம் வந்து டெய்லிலாம் நம்ம வாஷ் பண்ண முடியாது. அதுலேருந்து பேட் ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ஃபர்ட் நம்ம சேர்த்துருக்க அந்த ஃப்ரெஷ்னர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துரும். அதே மாதிரி நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கனால அந்த தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஷூக்கு வந்து நல்ல ஒரு பாலிஷ் போட்ட ஃபினிஷ் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். உங்கள் ஷூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ டூ இன் ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் ஷூவில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல்லும் போயிடும். அதே மாதிரி அந்த கர்ச்சீஃபில் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பளிச்சுன்னு மாறிடும். உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இந்த ஷூக்கோ அந்த ஷூக்கோ நல்லா பாலிஷ் போட்ட எஃபெக்டும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா வாசனையாக இருக்கும். நம்மளால் டெய்லி வந்து ரெடி பண்ணி வைக்க முடியாதுன்னா ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு டெய்லி நம்ம பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷூவை வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் போட்டு க்ளீன் பண்ணி அனுப்பலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.